அரசு சட்டக் கல்லூரி மதுரை கல்லூரி அளவிலான மாதிரி நீதிமன்ற போட்டி ஆகஸ்ட் நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் நிறைவு பகுதி நிறைவு சுற்று ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்று மாதிரி நீதிமன்றத்திற்கு நீதிபதியாக உயர்திரு சாமிதுரை ஐயா அவர்கள், மூத்த வழக்கறிஞர் அவர்கள் நீதிபதியாக இருந்து போட்டியின் நிறைவு பகுதியை நிறைவாக நிறைவு செய்து கொடுத்திருக்கிறார். மாணவ செல்வங்களின் வாதுரைகளையும் எதிர்வாதுரைகளையும் காணலாம்.
மாண்பை பொருந்திய எவர்லேண்ட் உச்சநீதிமன்றத்தை வணங்கி மனுதாரர் சார்பாக வாதிடுவதற்கு தங்களின் மேலான அனுமதியை வேண்டுகிறோம் நீதியரசர் அவர்களே. மெத்த பணிகிறேன் நீதியரசர் அவர்களே. தாங்கள் அனுமதித்தால் வழக்கின் பொருண்மையை சுருக்கமாக எடுத்து இயம்ப கடமைப்பட்டுள்ளோம் நீதியரசர் அவர்களே.
உங்கள் கருத்தை தெரிவியுங்கள்.
மெத்த பணிகிறேன் நீதியரசர் அவர்களே. தெற்காசியாவின் மதச்சார்பற்ற ஜனநாயக நாடான எவர்லேண்ட் பல்வேறு மதம், மொழி, இனம் என்று பன்முகத்தன்மை வாய்ந்த சமூகமாக திகழ்கிறது. இந்த இந்த நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முப்பத்தோரு சதவீதம் அதன் தென் மாநிலங்கள் பங்களித்து வருகின்றன. அவற்றுள் அறம் வளர் நாடு மற்றும் பென்டோஸ் குறிப்பிட்ட இடத்தை பிடித்துள்ளது. உலக வங்கியின் ஆராய்ச்சிப்படியும் தேசிய கல்வி பணியகத்தின் ஆராய்ச்சிப்படியும் கல்விக்கான அணுகலை உயர்த்துவதன் மூலம் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் புள்ளி மூணு சதவீதம் உயரலாம் என்றும் பொருளாதாரத்தில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி மூன்று பில்லியன் டாலர்கள் ஆதாயத்தை பெறலாம் என்ற ஆய்விற்கு இணங்க மத்திய அரசால் கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது கொண்டு வரப்பட்டு ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை என்பது கொண்டு வரப்பட்டு அவை அடிப்படை உரிமையாகவும் செயல்படுத்தப்பட்டது. இவர்
அரசியலமைப்பு சட்டத்தில்
மெத்த பணிகிறேன் நீதியரசர் அவர்களே.
கவுன்சில் அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த ஆர்டிகளில் இது மற்ற அமைப்புகளுக்கு செயல்படுகிறது, மாநில இதுகளுக்கு எந்த அளவிற்கு செயல்படுகிறது என்பதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன? முதல் எழு வினாவை நான் சொல்கிறேன்.
மெத்தப்படுகிற நீதியரசர் அவர்களே, முதல் எழுவினாவானது அரசு தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது என்பது அரசியலமைப்புக்கு விரோதமாக இயற்றப்பட்டுள்ளது. அவை பல்வேறு மாநிலங்களாலும் பல்வேறு நல அமைப்புகளாலும் எதிர்க்கப்பட்டு வருகிறது நீதியரசர் அவர்களே. அவற்றை அந்த எழுவினாவின் மூலம் பதிலளிக்க கடமைப்பட்டுள்ளோம் நீதியரசர் அவர்களே. தற்பொழுது வழக்கின் மூலம் எழுப்பப்பட்ட எழுவினாக்களை இந்த நீதிமன்றத்தின் எடுத்து எம்ப தங்களின் அனுமதி வேண்டுகிறோம் நீதியரசர் அவர்களே.
Proceed.
இந்த வழக்கின் மூலம் எழுப்பப்பட்ட எழுவினாக்களானது, முதல் எழுவினா தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டதா மற்றும் இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை அமலாக்கம் செய்யும் வரை மாநிலங்களுக்கு கல்வி நிதியளிப்பை மறுக்க முடியுமா மற்றும் மூன்று நான்காவது எழுவினாவானது தேசிய கல்விக் கொள்கை பிரிவு நான்கு புள்ளி ஒன்று மூணானது மொழியியல் அடையாளத்தை பாதிக்கிறதா என்றும் இறுதியானவை கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது பிரிவு ஏழின் கீழான ஒருங்கிணைந்த பொறுப்பு இங்கு மீறப்பட்டுள்ளதா?
மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தாங்கள் அனுமதித்தால் முதல் இரு எழுவினாவிற்கு நானும் மீதமுள்ள இரு எழுவினாவிற்கு சக மாணவ வழக்கறிஞரும் பதிலளிக்க கடமைப்பட்டுள்ளோம் நீதியரசர் அவர்களே.
நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம்.
மெத்தப்பணிகிறேன் நீதி
இந்த இதை பொறுத்தவரை மற்ற கூட்டாட்சி தத்துவங்கள் மற்ற இதுகளை பொறுத்தவரை ரெண்டு அரசியலமைப்பு சட்டங்கள் அந்த எவர்லேண்ட் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றன. அது நீங்கள் சொல்ல முடியுமா?
மெத்தப்பணிகிறேன் நீதியரசர் அவர்களே.
அரசியலமைப்பு சட்டத்தில் இரண்டு சரத்துக்கள் இது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அது இந்த மாநிலத்துக்கும் மத்தியத்துக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் what are that அப்படிங்கிறத பற்றியான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
கூட்டம்
அதை குறித்து நீங்கள் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள்.
மெத்தப்பணிகிறேன் நீதியரசர் அவர்களே. எவர்லாண்ட் அரசியலமைப்பு சட்டம் தொடங் சரத்து ஒன்றின் கீழானது எவர்லாண்ட் ஒன்றியமானது பல்வேறு மாநிலங்களின் கூட்டமைப்பு என்றும் அவை பல்வேறு அவை அவைகளுக்கான அதிகாரம் என்பது சரத்து இருநூத்தி நாற்பத்தி ஆறின் கீழ் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது நீதியரசர் அவர்களே. அவையே அவை அவற்றின் சரத்துகளாக அமைகின்றது நீதியரசர் அவர்களே.
வழக்கும் மிக முக்கியமான ரெண்டு தீர்ப்புகள். அந்த தீர்ப்புகளில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறது நீங்கள் இது சம்மந்தமாக சொல்ல முடியுமா? அதற்கான
மெத்தப்பணிகிற நீதியரசர் அவர்களே, டி எம் பாய் எதிர் ஃபவுண்டேஷன் எதிர் அந்த வழக்கில் சிறுபான்மையர்கள் சிறுபான்மையினர்கள் தங்களுடைய உரிமையானது கல்வி நிறுவனங்களை நிர்வகித்தும் அவற்றை செயல்படுத்தும் அவர்களுக்கு உரிமை படைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் அவர்களுடைய மொழிகளை நிர்வாக ரீதியாக செயல்படுத்தவும் இங்கு அவர்களுக்கு உரிமை உண்டு என்று அந்த வழக்கில் கூறப்பட்டுள்ளது. ஆனாலும் அவை மாநில அரசின் கட்டுப்பாட்டுகளின் கீழ் இயங்க வேண்டும் என்று அந்த வழக்கில் கூறப்பட்டுள்ளது நீதியரசர் அவர்களே.
கன்கரண்ட் ஃபைண்டிங் என்பது இன்னைக்கு லிஸ்ட் கான்ஸ்டியூஷன் படி ஸ்டேட் முதல்ல இருந்ததுக்கும் அதுக்கடுத்து மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு உரிமைகளை பற்றி கன்கரண்ட் ஃபைண்டிங் பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மெத்தப்பணிகிற நீதியரசர் அவர்களே, எவர்லாண்ட் அரசியலமைப்பு சட்டம் பொதுப்பட்டியலில் கல்வி உரிமை இருந்து இருப்பினும் அதிகாரம் என்பது சமமா சமநிலையில் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று மேற்கு வங்க மாநிலம் எதிர் இந்திய ஒன்றிய மாநில இந்திய ஒன்றியம் என்ற வழக்கில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அவ்வழக்கில் ஒன்றியத்திற்கும் பிராந்தியத்திற்கும் இடையிலான அதிகாரம் என்பது ஒருங்கிணைந்து ஒன்றுக்கொன்று
வகையிலையும் அழிக்கக்கூடாதுங்கிறதும் அதனுடைய தனித்தன்மையை பற்றியும் நீங்கள் சொல்லி மற்ற சில தீர்ப்புகளை நீங்கள் முன் உதாரணமாக காமிச்சிருக்கீங்க.
மெத்தப்பணிகிற
அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சரத்துக்களை பற்றியும் பல்வேறு முகப்புரையை பற்றியும் நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் அடுத்த வினாவுக்கு போகலாம்.
மெத்தப்பணிகிற நீதியரசர் அவர்களே, இரண்டாவது எழுவினாவிற்கு மாண்பை கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை அமலாக்கம் செய்யும் வரை மாநிலங்களுக்கு கல்வி நிதியளிப்பை மறுக்க முடியாது என்பதை இந்த நீதிமன்றத்தில் மனுதாரர் சார்பாக கூறுகிறோம் நீதியரசர் அவர்களே. எவர்லாண்ட் அரசியலமைப்பு சட்டம் சரத்து பதிமூன்றின் கீழ் சட்டம் என்பதை வரையறுத்துள்ளது. ஆனால் இது மாநில வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு பொருந்தாது.
அதே போன்று ஷரத்து இருநூத்தி அறுபத்தி ஆறின் கீழ் எந்த ஒரு நிதியும், அதாவது பொது நிதியத்திலிருந்தோ அல்லது மாநில நிதியத்திலிருந்தோ சட்டப்படி நோக்கமின்றி விடுவிக்கப்படாது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மாநில நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி பத்தின் கீழ் கல்வி உரிமை கல்வி உரிமை சட்டத்தின் பிரிவு ஏழின் கீழ் ம-, மத்திய அரசு ஒருங்கிணைந்த பொறுப்பாக சட்டத்தின்படி அவர்கள் நிதி அளிப்பதாக ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் இங்கு தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை செயல்படுத்தினால்தான் நிதி என்பது அரசியல் அமைப்பிற்கு விரோதமாக இருக்கிறது நீதியரசர் அவர்களே. இந்த, இந்த செயலானது எவர்லேண்ட் அரசியலமைப்பு சட்டம் சரத்து பதினான்கின் கீழான சட்டத்தின் முன் சமத்துவம் என்கிற கோட்பாட்டை மீறுகிறது நீதியரசர்.
இன்னொரு அரசியலமைப்பு சட்டத்தையும் அதை பற்றி குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அது உங்களுடைய பார் பார்வைக்கு வந்ததா தெரியுமா?
மெத்த பணிகிற நீதியரசர் அவர்களே, இவ்வாறு நிதி அளிக்காமல் இருப்பது என்பது சரத்து இருபத்தி ஒன்று ஆவின் கீழான கல்வி உரிமையும் பாதிக்கிறது நீதியரசர் அவர்களே.
Yes,
ஏனென்றால் ஏனென்றால்
article twenty one A நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதன் அடிப்படையில் வரப்பட்ட ஒரு முக்கிய சட்டம்னு உங்களுக்கு தெரியுமா?
மெத்த பணிகிற நீதியரசர் அவர்களே,
அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஒன்று ஏயின் படி ஒரு முக்கியமான சட்டம் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. அந்த சட்டம் எது அப்படிங்கிறது உங்களால் சொல்ல முடியும்?
மெத்த பணிகிற நீதியரசர் அவர்களே, அதே கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதாக எடுத்துக்கொள்கிறேன்.
Yes, appreciate. Thank you. Proceed.
மேலும் சர சரத்து இருநூத்தி அறுபத்தாறை முன்குறிப்பிட்டோம். மத்திய மாநில நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி பத்தின் கீழ் சட்டப்படியான ஒருங்கிணைந்த நிதியை பெறுவதே சாலச் சிறந்தது என்று மத்திய அரசே நகல் வெளியிட்டுள்ளது. அதற்கான நகலையும் இந்த மாண்புமிகு நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பிக்க கடமைப்பட்டுள்ளோம் நீதியரசர் அவர்களே.
கணம் நீதியரசர்களுக்கு மனுதாரர் தரப்பு மாணவ வழக்குரைஞரின் பணிவான வணக்கங்கள். தாங்கள் அனுமதி அளித்தால் வழக்கெழு வினா மூன்றை தங்கள் முன் எடுத்து எம்ப மேலான அனுமதியினை வேண்டுகிறேன். வழக்கெழு வினா மூன்று, தேசிய கல்விக் கொள்கையின் பிரிவு நாலு புள்ளி ஒன்று மூன்று ஆனது மாநிலத்தின் கல்வித் தகுதியையும் மொழியியல் அடையாளத்தையும் பாதிக்கிறதா? மாண்பமை பொருந்திய எவர்லாந்து உச்சநீதிமன்ற மெத்த பணிகிற நீதியரசர் அவர்களே
ஒரு நிமிடம். இது மாற்றப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல முடியும்.
மெத்த பணிகிற நீதியரசர் அவர்களே
கான்ஸ்டியூஷன் அம இதில் வந்து அமெண்ட்மெண்ட்லேயும் சரி, அது எந்த வருடம் அது வந்து மாநில அரசுலேருந்து அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த அதிகாரங்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருவருக்கும் சமமாக கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு எப்பொழுது கொடுக்கப்பட்டது, எந்த அமெண்ட்மெண்ட்?
மெத்த பணிகிற நீதியரசர் அவர்களே, இங்கு இந்த செம்மொழி கற்றல் சட்டமானது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இயற்றப்பட்டது. மேலும் நாற்பத்தி இரண்டாவது அரசமைப்பு திருத்தத்தினை பயன்படுத்தி இந்த கல்வியினை இணைப்பு பட்டியலில் இருபத்தி ஐந்தாவது நுழைவாக இயற்றியுள்ளார்கள்.
குட், தொடருங்க.
மெத்த பணிகிற நீதியரசர் அவர்களே, இங்கு ஒன்றிய அரசு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியிட்ட அந்த தரக்குறியீட்டின்படி அறம்வளர் நாடானது இரண்டாவது இடத்தையும் பிடித்துள்ளது. மூன்றாவது மொழி என்று இங்கு ஒன்று வரும் பொழுது அதற்கான ஆசிரியர்களின் நியமனம், பள்ளியின் நிர்வாகம் என்பது தெளிவாக விளக்கப்படவில்லை. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபதிலேயே கொண்டு வரப்பட்ட இந்த கல்விக் கொள்கையின் தற்போதைய நிலையை பார்க்கும் பொழுது அறம்வளர் நாட்டினுடைய கல்வி நிலை மேலும் எவர்லாந்து உச்சநீதிமன்றத்தின் முன்பாக மனுதாரர் தரப்பில் பணிவோடு சமர்ப்பிப்பது என்னவென்றால், தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அரசமைப்பிற்கு உட்பட்டது அல்ல என்றும், ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கையை அமலாக்கம் செய்யும் வரை மாநிலங்களுக்கு கல்வி நிதியை மறுக்க முடியும் என்று கூறுவது முற்றிலும் தவறானது என்றும், தேசிய கல்விக் கொள்கையின் பிரிவு நாலு புள்ளி ஒன்று மூன்று மாநிலங்களின் கல்வி தகுதியையும் மொழியியல் அடையாளத்தையும் முற்றிலும் பாதிக்கும் வகையில்தான் உள்ளது என்றும், குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதின் பிரிவு ஏழின் கீழ் உள்ள ஒருங்கிணைந்த பொறுப்பினை ஒன்றிய அரசானது முற்றிலும் மீறியுள்ளது என்றும் மனுதாரர் சார்பாக இறைஞ்சுகின்றோம். மேலும் இம்மாண்புமிகு நீதிமன்றம் தக்கதென கருதும் இன்ன சில பரிகாரங்களையும் வழங்குமாறு மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தை கேட்டுக்கொள்கிறோம். நீதியரசர் அவர்களே.
வாதம் நாங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்கிறோம்.
மெத்த பண்ணுகிறோம் நீதியரசர் அவர்களே.
மனுதாரர் தரப்பு மாணவ வழக்குரைஞர்களின் பணிவான வணக்கங்கள். நான் இந்த மாண்புமை நீதிமன்றத்தில் வழக்கெழுவினா ஒன்று மற்றும் மூன்றினையும் என்னுடைய சக மாணவ வழக்குரைஞர் வழக்கெழுவினா இரண்டு மற்றும் நான்கினையும் எடுத்துரைப்பார் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நீதியரசர் அவர்களே. மேலும் மாண்புமை உச்ச நீதிமன்றம் அனுமதி அளிப்பின் வழக்கின் பொருண்மைகளை சுருக்கமாக சுருக்கமாக எடுத்துரைக்க கடமைப்பட்டுள்ளேன்.
தொடருங்கள்.
மெத்தப்பணிகிறேன் நீதியரசர் அவர்களே. எவர்லாந்து ஒரு ஜனநாயக நாடாகும். அதில் அறம்வளர் நாடு, பிராவோஸ், பிரெண்டோஸ், ரிவர்லாண்ட்ஸ் ஆகிய மாநிலங்கள் எவர்லாண்டின் தெற்கில் அமைந்துள்ளன. எவர்லாந்து அரசு முப்பத்தி ஆண்டு ஆண்டு
அது ஒரு கொள்கை அடிப்படையா என்பதை விளக்கம் தெரிவிக்கின்றது.
மெத்தப்பணி மெத்தப்பணிகிறேன் நீதியரசர் அவர்களே. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதுக்கு எந்த ஒரு சட்டப்பூர்வ அதிகாரமும் இல்லை. அது வெறும் ஒரு கொள்கை ஆவணம் தான். அது மாநிலங்கள் தங்களுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய மாநில கொள்கைகளுக்கு ஏற்றவாறு சில மாற்றங்களை செய்து அதனை அமல்படுத்தி கொள்ளலாம். நாங்களும் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது சட்டம் என்றும் அதை நீங்கள் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என்று ஒரு இடத்தில் அவர்களை கட்டாயப்படுத்தவில்லை நீதியரசர் அவர்களே.
நீங்கள் தொடருங்கள்.
மெத்தப்பணிகிறேன் நீதியரசர் அவர்களே. மேற்படி வழக்கின் பொருண்மைகள் தங்களுக்கு திருப்தி அளிப்பின் நீதிமன்ற ஆள்வரை எடுத்துரைக்க தங்களது மேலான அனுமதியை கோருகிறேன்.
சொல்லலாம், உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது.
மெத்தப்பணிகிறேன் நீதியரசர் அவர்கள். நிர்வாக காரணங்களுக்காக நிதியானது இங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அது தொடர்பான வாதத்தை என்னுடைய சக மாணவ வழக்குரைஞர் அவருடைய வாதத்தின் போது தக்க சான்றுகளுடன் இந்த மாண்புமை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பார்.
முதல்
மேற்படி என்னுடைய வாதத்தை தொங்க தங்களது மேலான அனுமதியை கோருகிறேன். வழக்கில் வினா ஒன்று, தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அரசியலமைப்புக்கு உட்பட்டதா? மாண்புமை பொருந்திய எவர்லாந்து உச்ச நீதிமன்றத்தில் எதிர்மனுதாரர் தரப்பில் நாங்கள் பணிவோடு சமர்ப்பிப்பது என்னவென்றால், தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதானது எவர்லாந்து நாட்டின் அரசியல் அமைப்பின் அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை கட்டமைப்புகளையும் வலுப்படுத்தும் விதமாக அமைந்திருப்பதால் இது நிச்சயமாக அரசியலமைப்புக்கு உட்பட்டதே என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம் நீதியரசர் அவர்களே.
முதல்லயே நீங்கள் சொல்லிட்டீங்க, பாலிசி என்பதை மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க. இது வந்து ஸ்டாச்சுவாவோ ஒரு லெஜிஸ்லேஷனாவோ ஒரு அரசியல் சட்டமாகவோ அல்லது என்ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய சட்டமாகவோ இல்லைங்கிறத முதல் நீங்கள் வாதத்தில் சொல்லியிருக்கீங்க. வலுப்படுத்தும் என்பது மட்டும்தான் உங்களுடைய வாதம்.
மெத்தப்படுகிறேன் நீதியரசர்களே, ஒட்டுமொத்த நாட்டினுடைய நலனிற்காக இந்த தேசிய கல்விக் கொள்கையானது இயற்றப்பட்டுள்ளது. இதில் நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. ஏனென்றால் இது கொள்கை. அந்தந்த மாநிலங்கள் அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ப சில திருத்தங்களை கொண்டு நிச்சயமாக அவர்களுடைய மாநிலங்களில் அமல்படுத்த
இந்தியா உலகம் முழுவதும் எவர்லேண்ட் முழுவதும் நீங்கள் போய் அந்த கருத்துக்களை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் அது சட்ட வடிவிலே நீங்கள் கொண்டு வரவில்லை.
மெத்தப்படுகிறேன் நீதியரசர் அவர்களே, தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது முன்பும் தேசிய கல்விக் கொள்கையாக தான் இருந்தது. முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் இயற்றப்பட்டது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட் எண்பத்தி ஆறாம் ஆண்டு தேசிய கல்விக் கொள்கையாக தான் இருந்தது, சட்டமாக இயற்றப்படவில்லை. பின்பு இப்பொழுது முப்பத்தி ஆண்டு முப்பத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதாக தான் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது கொள்கை வடிவமாகவே கொண்டு வரப்பட்டுள்ளது நீதியரசர் அவர்களே. மேற்படி மாநிலங்கள் அந்த கொள்கையின் ரீதியாக சட்டங்களை அவர்களுக்கு ஏற்றாற் போலவும் இயற்றிக் கொண்டிருக்கிறார்கள் நீதியரசர் அவர்களே.
தொடருங்கள்.
மெத்தப்படுகிறேன் நீதியரசர் அவர்களே. மேலும் இவ்வளவு நடைமுறைகள் மேற்கொண்டுள்ள போது கூட்டாட்சி தத்துவம் புறக்கணிக்கப்படுகிறது என்று கூறுவது என்பது நியாயமானதாக அல்ல நீதியரசர் அவர்களே. மேலும் எஸ் ஆர் பொம்மை எதிராக இந்திய ஒன்றியம் என்கின்ற இந்த வழக்கில்
எந்தவித திட்டத்தையும் ஏற்கவில்லை. மேற்கொண்டு திட்ட விரிவாக்க அறிக்கையும் தாக்கல் செய்யவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கொடுக்கப்பட்ட திட்ட விரிவாக்க அறிக்கையை தங்களிடம் சமர்ப்பிக்க பணிவோடு வேண்டுகிறேன் நீதியரசர்களே. இந்த திட்ட விரிவாக்க அறிக்கை மற்றும் ஒதுக்கப்பட்ட நிதிகள் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், ஒரு திட்டத்திற்கு செலவீனம் செய்துவிட்டு அதை அரசிடம் கணக்கு காமித்து மீண்டும் நிதியை பெறுவதுதான் எவர்லாண்டினுடைய வழக்கமாக இருந்து வருகிறது. செயல்படு நாங்கள் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக செயல்படுகிறோம் என்று சொல்லி அந்த தேசிய கல்விக் கொள்கையின் கீழாக உள்ள பி எம் ஸ்ரீ மற்றும் போன்ற திட்டங்களை செயல்படுத்தாமல் நிதி மட்டும் வேண்டும் என்று குறிப்பிடுவது இந்த அரசியலமைப்பின் உறுப்பு இருநூத்தி எண்பத்தி ரெண்டின் கீழாகவும் எழுபத்தி மூன்று ஒன்று பியின் கீழாகவும் நிதி வழங்க வேண்டும் என்கின்ற மத்திய அரசினுடைய கட்டாயம் இங்கு இல்லை நீதியரசர்களே. மேலும் இங்கு குறிப்பிடப்படுவது யாதெனில், பொது நோக்கத்திற்காகத்தான் நிதி வழங்கப்படுகிறது. மாணவர்கள் கட்டாய கல்வி சட்டத்தின் கீழான ஒருங்கிணைந்த பொறுப்பு மீறப்பட்டுள்ளதா? பிரிவு ஏழு குறிப்பிடப்படுவது என்னவென்றால், மாநில அரசும் மத்திய அரசும் ஒருங்கிணைந்து நிதியை கொடுத்து கட்டாய கல்வி சட்டத்தின் கீழாக அந்த மாணவர்களுக்கு அந்த நிதி பகிரப்பட்டு அவர்கள் கல்வியை பெற வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மெத்தப்படுகிற நீதியரசர்களே, நமது பொருண்மையின் கீழான பத்தி பத்தை எடுத்து பார்க்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிற நீதியரசர்களே, பொருண்மை பத்து எண் பத்தில் திரு அஜயன் அவர்கள் அறம் வளர் நாடு உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். எந்த காரணம் என்னவென்றால், அந்த மாநிலமான அறம் வளர் நாடு கட்டாய கல்வி சட்டம் பிரிவு பனிரெண்டின் கீழான நிறுத்தி வைக்கிறது நீதியரசர்களே. எனவே உறுப்பு பதினாலின் கீழான சமத்துவத்தை உறுப்பு இருபத்தி ஒன்றின் கீழான அடிப்படை கல்வியை வழங்குவதற்கும் உறுப்பு இருபத்தி ஒன்று ஆவின் கீழான கட்டாய கல்வி சட்டத்தையும் மாநில அரசு தான் மீறுகிறது நீதியரசர்களே.
அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை என்று ரெண்டு இருக்குது.
மெத்தப்படுகிற நீதியரசர்களே
அடிப்படை உரிமையில் வந்து ஆர்டிக்கல் அரசு சரத்து இருபத்தொன்று ஏ வந்திருக்கு. அதன் அடிப்படையில் வரப்பட்டது தான் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுனுடைய சட்டம். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது குழந்தைகளுக்கான கட்ட இலவச கல்வி கொடுக்கக்கூடிய அந்த சட்டத்தினுடைய நோக்கம், ஒரு ரிச்சாவாலா குழந்தை கூட அவன் டி பெரிய பள்ளிகளில் படிக்கணும். யாராக இருந்தாலும் பார்ஷியாலிட்டி கிடையாது. பணம் ஒரு சட்டத்தை படிப்பதற்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய அந்த முக்கிய சட்டத்தினுடைய நோக்கம். இதை குறித்து அவர்களுக்கு பணம் போய் சேரவில்லை என்று சொன்னால் எப்படி அந்த காரியங்களில் செயல்பட முடியும்? குழந்தை
மெத்தப்படுகிற நீதியரசர்களே, இங்கு தெளிவாக குறிப்பிடுவது என்னவென்றால், இந்த இருபத்தைந்து சதவீதம் பிரிவு பனிரெண்டின் கீழாக இடஒதுக்கீடு மிகவும் குறிப்பிடப்படுவது என்னவென்றால், எவ்வளவு நிதி என்பதை அவர்கள் கொடுத்தால்தான் அதை கொடுக்க முடியும் நீதியரசர்களே. இந்த கட்டாய கல்வி ஒருங்கிணைந்த கல்வி திட்ட நிதிக்கு திட்டங்களை அவர்கள் செயல்படுத்தவில்லை என்பதற்காக நிறுத்தி வைத்துள்ளோம். ஆனால் கட்டாய கல்வி சட்டத்துக்குண்டான நிதியை பழைய கல்வியாண்டிலும் கொடுத்துள்ளோம். இந்த கல்வியாண்டில் அவர்கள் சேர்க்கை நடைபெற்ற சேர்க்கை செய்துவிட்டு அந்த அறிக்கையை தருமே பட்சத்தில் நிச்சயமாக கொடுத்து விடுவோம் நீதியரசர்களே.
உங்கள் கருத்தை முழுமைப்படுத்த ஒரு துளிகள் தரப்படுகிறது.
ஏனென்றால்
அதற்குள் சொல்லும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மெத்தப்படுகிற நீதியரசர்களே மெத்தப்படுகிற நீதியரசர்களே இங்கு நலனை நிச்சயமாக கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் மத்திய அரசினுடைய நோக்கமாக இருக்கிறது நீதியரசர்களே. உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதையும் உங்களால் உங்களுக்கு என்ன தீர்வு வேண்டும் என்பதை நிச்சயமாக மத்திய அரசின் மூலமாக அவர்கள் தெரிவிக்குமே பட்சத்தில் அதற்குண்டான கொள்கைகளை மாற்றி அவர்களுக்கு ஒரு நல்ல கல்வி கொள்கையாக உருவாக்கி அவர்களையும் அதில் சேர்ப்பதுதான் இங்கு மிக முக்கியம் நீதியரசர்களே.
உலக அளவிலே தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் மற்றும் பிற நிறுவனங்களினுடைய வளர்ச்சிகளிலும் இந்தியாவானது ஒரு உயர்நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் இந்த கல்விக் கொள்கையினுடைய திட்டம். நீதியரசர்களே, முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பழைய கல்விக் கொள்கையை மாற்றுவதனுடைய நோக்கம் இந்தியாவினுடைய உலக அளவில் உயர்ந்த நிலையில் வைப்பதுதான் என்பதை இந்த மாநில அரசானது ஏற்க வேண்டும் என்றும், அரசியல் காரணங்களுக்காக மாணவர்களுடைய எதிர்காலத்தை அவர்கள் பணயம் வைக்கக்கூடாது என்பதையும் திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்குமே பட்சத்தில் நிச்சயமாக நிதி வழங்கப்படும் என்பதையும் முன்னிறுத்தி இந்த மாண்புமை பொருந்திய எவர்லாண்டு உச்ச நீதிமன்றத்தில் எதிர்மனுதாரர் சார்பான வாதங்களை இறைஞ்சுதலுடன் நிறைவு செய்ய தங்களிடம் அனுமதி கோருகிறேன் நீதியரசர்களே.
உ- உங்களுடைய வாதுரைகளை பரிசீலனை வைக்கப்படுகிறது.
இறைஞ்சுதல்கள் அடிப்படையிலும் முன் தீர்ப்புகளின் அடிப்படையிலும் எவர்லாண்டு உச்சநீதிமன்றத்தில் பணிவோடு இறைஞ்சுவது என்னவென்றால், தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அரசியலமைப்பிற்கு உட்பட்டதுதான் என்றும், ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கையை அமலாக்கம் செய்யும் வரை ஒருங்கிணைந்த கல்வி திட்ட நிதியை நிறுத்தி அரசியலமைப்பின்படி நிறுத்தி வைக்கலாம் என்றும், தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதானது நான்கு புள்ளி ஒன்று மூன்று மாநிலத்தினுடைய தகுதியையும் மொழியியல் அடையாளத்தையும் மீறவில்லை என்றும், குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டத்தின் பிரிவு ஏழின் கீழான ஒருங்கிணைந்த பொறுப்பை மாநில அரசுதான் மீறி உள்ளது என்றும், மேலும் இந்த நீதிமன்றம் தக்கதென கருதும் பரிதா பரிகாரங்களையும் வழங்க வேண்டும் என்று எதிர்மனுதாரர் சார்பாக பணிவோடு இறைஞ்சுகின்றோம். மெத்தப்பணிகிறேன் நீதியரசர்களே. இந்த மாண்புமை எவர்லாந்து உச்ச நீதிமன்றத்தில் வாதாடியதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மெத்தப்பணிகிறேன்.
உங்கள் கருத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
அரசியல் சூழ்நிலைக்காக தாங்கள் சேரவில்லை, தாங்கள் எதிர்க்கிறோம் என்று அவர்கள்தான் அந்த கொள்கையிலும் அந்த கூட்டமைப்பிலும் அந்த அம அவையிலும் வர கலந்து கொள்ளவில்லையே தவிர மத்திய அரசானது அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. மேலும் இரண்டாவதாக இங்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க குறிப்பிடுகிறேன். உலகளாவிய மனித உரிமைகளினுடைய பிரகடனம் உறுப்பு இருபத்தி ஆறினை சமர்ப்பிக்க தங்களிடம் மேலான அனுமதி கோருகிறேன். இந்த உலகளாவிய மனித உரிமைகளுடைய பிரகடனம் உறுப்பு இருபத்தி ஆறு குறிப்பிடுவது என்னவென்றால், கல்வியை அடிப்படையாக மாணவர்களுக்கு கொடுப்பட கொடுக்கப்பட வேண்டும் என்றும் அது ஒரு வகையான உரிமை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த இந்த இலவச கட்டாய கல்வி சட்டத்தினுடைய நோக்கமே இந்த உலகளாவிய பிரகடனத்தை வெளிப்படுத்துவதாக தான் அமைகிறது. இங்கு கற்றறிந்த மனுதாரர் குறிப்பிட்டார், ஆர்டி அதாவது கல்விக்கான உரிமை சட்டத்தில் இவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை இணைத்து விடுவார்களோ என்றுதான் குறிப்பிட்டார். இன்று வரை இணைக்கவில்லை. அது தனியான ஒரு சட்டமாக இருக்கிறது, அது சட்டம். இது தேசிய கல்விக் கொள்கையினுடைய திட்டங்களாகவும் இருக்கிறது. இணைக்கப்படாத சட்டத்திற்கு இவர்கள் ஏன் ஆகஸ்ட் மாதம் ஆகியும் இன்று வரை மாணவர் சேர்க்கையை நட நடைபெற நடத்தவில்லை என்பதும், இது மறைமுகமாக மாநில அரசியலினுடைய நோக்கம் என்பதும் இந்த மா மாண்புமை பொருந்திய எவர்லாந்து உச்சநீதிமன்றத்தில் குறிப்பிடுகிறோம் நீதியரசர்களே. மேலும் அவர்கள் சொன்னார் சொன்னார்கள் கற்றறிந்த மனுதாரர்கள், நாங்கள் திட்டங்களை ஏற்க தயாராக இருக்கிறோம் என்று. அப்படி என்றால் நிச்சயமாக மத்திய அரசிடம் வந்து வலியுறுத்த வேண்டியதுதானே.
இந்த நீதிமன்றத்தில் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் நிதியை விடுவிக்கவில்லை என்று தேசிய கல்விக் கொள்கையினுடைய திட்டத்தை நாங்கள் ஏற்கவில்லை, நீங்கள் ஒருங்கிணைந்த கல்வி திட்ட நிதியை விடுவிப்பதற்கு இந்த திட்டத்தை எங்களுக்கு மாற்றி அமைத்து தருமாறு கோரிக்கை விடுத்திருக்கலாம் அல்லவா? அரசியல் சூழ்நிலை சூழ்நிலைகளை காரணம் காட்டி நாங்கள் ஏற்கவில்லை ஏற்கவில்லை என்பது மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் என்பதை எதிர்மனுதாரர் சார்பாக அழுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம் நீதியரசர்களே. மேலும் இங்கு மொழி பிரச்சனையை உருவாக்கினார்கள். ஆறு முதல் எட்டாம் வகுப்பில் உள்ள மாணவர்கள் தான் மொழியை தேர்ந்தெடுப்பதில் அவர்களுக்கு சிரமம் ஏற்படும் என்று குறிப்பிட்டார்கள். ஒரு வழக்கினை மேற்கோள் காட்ட விரும்புகிற நீதியரசர்களே, ஆங்கில வழி மாணவர் பெற்றோர் ஆசிரியர் குழுமம் எதிராக கர்நாடக மாநிலத்திலே மாண்புமிகு நீதியரசர் குறிப்பிடப்படுவது என்னவென்றால், மொழியை தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு அடிப்படை உரிமை என்றும் அது உறுப்பு பத்தொன்பது ஒன்று ஆவின் கீழாக வழங்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் இங்கு குறிப்பிடப்படுவது பெற்றோர்கள் அவர்களுக்கு மொழியை தேர்வு செய்வதில் உதவி செய்யலாம் என்றும் அந்த தேர்வு மொழியில் தாய்மொழியும் உள்ளது என்பதும் தான் இங்கு குறிப்பிடத்தக்கது நீதியரசர்களே. வெளி மாநிலங்களிலிருந்து இங்கு வந்து பயில்வதற்கு இந்த மூன்று மொழி கொள்கை வழிவகுக்கும் என்றும் நீங்கள் மாணவர்களிடம் பொதுமக்களிடம் கருத்து கேட்க அனுமதித்தால் நிச்சயமாக இந்த மூன்று மொழி கொள்கைக்கு அவர்கள் சாதகமாக தான் பதில் அளிப்பார்கள் என்றும் அந்த அனுமதியை நீங்கள் தராத பொழுது எப்படி இந்த கொள்கையை எதிர்ப்பது என்பது அரசியலமைப்பினுடைய உறுப்பு பதினாலை மீறுவதாக தான் அமைகிறது என்றும் மேலும் இங்கு கற்றறிந்த மனுதாரர் குறிப்பிட்டார். சிறுபான்மையினருடைய நலன் பாதிக்கப்படுகிறது, அவர்களுடைய மொழி போதனை என்பது மறுக்கப்படுகிறது என்று. எந்த ஒரு சிறுபான்மையினர் நல பள்ளிகளிலும் அவர்களுடைய மொழியை கற்றுத்தரக்கூடாது என்று இந்த தேசிய கல்விக் கொள்கை சட்டத்தில் வாசகங்கள் இடம்பெறவில்லை. மாறாக அவர்களுடைய மொழியை சட்ட ரீதியாக அங்கீகரித்துள்ளோம். அவர்களுடைய மொழியை தாய்மொழியாக நீங்கள் கற்றுத்தந்து விடலாம், ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாய கல்வியின் கீழாகவே கற்றுத்தந்து விடலாம், அதற்கு மத்திய அரசே நிதி வழங்கும் என்றுதான் குறிப்பிட்டுள்ளது நீதியரசர்களே. மேலும் இத்தகைய மொழி விஷயங்களில் மத்திய அரசை இவர்கள் சில அரசியல் காரணங்களுக்காக சுட்டுவது என்பது இந்த மாண்பமை நீதிமன்றத்திற்கு முன்னுக்கு பின்னான வாதங்களை எடுத்து வைத்ததும் என்பது அவர்களுடைய இரு மனப்பான்மையை காட்டுகிறது நீதியரசர்களே. பி எம் ஸ்ரீயில் நாங்கள் சேர்ந்து விடுகிறோம் என்று வெளிப்படையாக அறி எங்களுக்கு கடிதத்தை அனுப்பிவிட்டு மறைமுகமாக நீங்கள் திட்ட நிதியை வழங்கவில்லை என்று குறிப்பிடுவதும் அரசியல் நோக்கம்தான் என்றும் இவர் தாங்கள் அனும இந்த மாண்பமை நீதிமன்றம் தீர்ப்பளிக்குமே பட்சத்தில் இந்த மாண்பமை பொருந்திய நீதிமன்றத்தில் எதிர்மனுதாரர் சார்பாக பணிவோடு சமர்ப்பிப்பதில் திட்டங்கள் அவர்களை செயல்படுத்த தயாராக இருந்தால் நிதிகளை நாங்கள் த தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் அம்பேத்கருடைய மிக முக்கியமான கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்கின்ற அந்த வாசகத்தை முன்னிறுத்தி எதிர்மனுதாரர் சார்பான இறைஞ்சுதலை மறுத மறுதளித்தலை வெளிப்படுத்துகிறோம் நீதியரசர்களே.
திட்டங்களை திட்டங்களை தாங்கள் அனுமதிப்பீர்கள்.
மெத்தப்பணிகிற நீதியரசர்களே, இங்கு திட்டங்கள் மாற்றுதல் என்பது ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு அடிப்படையை கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஒரு திட்டமானது காலை உணவு ஒரு ஒரு காலை உணவு பிஎம் போஜன் கீழாக காலை உணவாகவும் வழங்கலாம், மதிய உணவாகவும் வழங்கலாம். அப்படி இருக்குமே பட்சத்தில் நாங்கள் காலையில் இல்லை மதியம் வழங்கிக் கொள்கிறோம் என்று குறிப்பிடுவது அந்த திட்டத்தினுடைய உள் ம ம- மதிப்பிற்கான மாற்றமே தவிர நேரடியான திட்டத்தினுடைய மொத்த மாற்றத்திற்கு இங்கு குறிப்பிடப்படவில்லை நீதியரசர்களே. மெத்தப்பணிகிற நீதியரசர்களே, இந்த மாண்புமை பொருந்திய எவர்லாந்து உச்ச நீதிமன்றத்தில் எதிர்மனுதாரர் சார்பாக வாதாடியதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மெத்தப்பணிகிறேன்.